மேற்கட்சி மையில பேகாட்சி கோவிலில் கடவுள் நடக்கமா இதை பாடி தாண்டா கூடத்தை போகிற வேட்டிக்கிட்டேன் முண்டையில் என்ன அம்மா வர்றான் அது வர்றான்னு ஐயா அந்த மைக்கு கொஞ்சம் இறக்கி வைக்க முடியுமாயா டவுன் ப்ளீஸ் இங்கே வாயா அப்பா தீபட்டி முண்டை போது சரியாக நான் அரைஞ்சு விடுவேன் ஓகே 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 பண்ணுவோம் அந்த மாதிரி அதை செஞ்சு விடு அந்த மைக்கு அதே மாதிரி சரி எடுத்து போய் தாரா முண்டை எடியா போட்டேன் மெய்பொருள் காண்பதறிது ஆறுபடையான் பாடிபில்டர் நாகமலை புதுக்கோட்டை மதுரை மாநகர இரவு பறவைகள் பயலகடா கமுதி என்னுடைய பாச கிராமம் கமுதி உலகத்தேவன்பட்டி முத்து பயலக குடூரம்மா எம்கேஆர் மரதமணி மதுர பயிலுகட்டா மன விரும்புதே உன்னை மண்ணின் மைந்தன் பிரவீன் சார்பாக அன்பாளையத்துக்காக ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று நன்றி ப்ரோ நன்றி என் அன்பு தம்பிகளா எங்கடா அந்த கோக்கர்ண மண்ட நீ வாடா வா பிரேமில் வந்தா வேல்ராஜ் கேமராமேன் இருக்காங்க இங்கே வர் ஓகேயா ஓ மண்டே உனக்கினா கமிட்டின்னு தெரியாமல் கூட அலீட்டா யோகி பாபு யோகி பாபு இல்லை வேந்தேன் பாண்டா விநாயகா ஹோட்டல் பறவை அஜித் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அஜித் ப்ரோ கொடூரமா தம்பி ஜாமியை கூப்பிடும்போது இடியப்பும் பருத்தி பண்ணலாம் சொல்லக்கூடாது காசை வெட்டி போட்டுவோண்டா மயிரை புடுங்கன்னு ஊருக்கு ஏ தொட்டி தம்பி அன உண்டா ஆடு புடிமா ஆடு விவரம் தெரியாம உக்கா ஏன் மடியில உக்காந்து அப்படி இருக்குண்ண கொஞ்சம் நேரம் இது மதுரை பறவை மார்க்கெட் எங்களது மூணு சாமி கோவில் கும்பிடக்கூடிய என் உறவுகள் வந்து விட்டார்கள் பறவை மொத்த காய்கறி வியாபாரிகளே வருக வருகனே அன்புடன் வரையிருக்கேன் உட்காருங்க உங்களுக்கு நேரம் உட்காரு உக்காரு கத்திரிக்காய் சூத்த காய கூடாதா ஏடாத கண்டாலிமாண்ணா கொத்தி விட்டு போப்பா கருமாத்தூர் மூணு சாமி திருப்பணிக்குழு மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை காய்கறி கம்சன் கடை உரிமையாளர் சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது காசை கொடுத்துட்டு போ துண்டை வச்சு என்ன பண்ணா ஏ கொண்டு போயிட கூடாது தம்பி கீரி என்ன முண்ட பெரிய புருஷனி மாதிரி வருவார் நன்றி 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 உங்க அப்பாட்ட போய் ஆயிரம் ரூபாய் ஆயிடுவா கொஞ்சம் சாரு போய் பங்காளி ஏ எண்ணூறு முந்நூறு இந்த ஒரு கீரிங்கன்னு தெரிய அறிஞ்சு அறியாம செய்த வினை அப்படி மாடு சுத்தேமரா வாழ சூட்டுது எங்க கருப்பை வளர்த்த மாடு வளது பஜ்ஜாக்குது இடுப்பு முறுக்குது எங்க நொண்டி சாமி மாடு இடதுகம்பாக்கியது அப்ப மஞ்சு ஒரு நம்ம விளவே மாடு கொண்டு போறாரு மாட்டோட யாரும் போகலடா நீ போயிருக்க சொல்லக்கூடாது அரஞ்சூர் மயிர்மேன அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா எப்படி மாலை என் மன்னவர் அளங்காநல்லருக்கு ஒத்த இல மாடு கொண்டும் போறாரு இந்த மாட்டு மேல எந்த ஜாமீடா கூட போக போறே அப்ப வலது கம்பள கரும்பனன் எடது கம்பள நொண்டி ஜாமீயம் துமுள்ள நிக்கிறாண்டா முனி ஆண்டிய ட மாடிய உங்க கிளவே வளர்த்த மாடு வளது கும்பாக்குது இடுப்ப முறுக்குது உங்க மாட்டை வளர்த்த மாடு எழுதுகொம்ப அப்ப எதிரி எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன் அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப புடியாருன்னு சொன்னானா

மருதுடையா நீ வேட்டைக்கு வேட்டைக்குற போடும் எந்த குதிரைடா இன்னைக்கு சொந்த குதிரையில ஜவாரி செய்ய போற ரெண்டு புதத்தை வரைஞ்சி கச்சைய கட்டி பாட்டேன் ஆடையில குறிவாக்க வந்தியா இல்லை செய்வனை வைக்க வந்தியா உட்கார் கேள்ப்பட்டிருக்கியா என்னையே கொடாய் கேள்விப்பட்டிருக்கியா ஆ உங்கள போய் கேள்விப்படாமல் இருப்பனா மைக்கு சத்தம் கேட்குது பேசினா அதுதான் கேட்கும் மூடிக்கிட்டு உட்காரனு அந்த மீசையை அழிச்சி விட்டு அறையினேன் எகன திறந்துக்கிட்டு இருக்கு உட்காருப்பா தங்கம் எந்த ஊர்ப்பா இழுத்தெடுக்காம பற்றி பேர் வந்தால் சொல்லிட்டாங்க என்ன வேறு ஓன் பேர் என்னப்பா என் பேர் ஏ சும்மா என் பேர் ஊன்னு உனக்கு பிடித்த தெரியும் ஒரே கம்பெனியில் அட்னன்ஸ் போட்டிக்கலாம் சித்தில மாசத்தில் வெயில் அடிக்கும் காலம் இது யாருக்கும் தெரியாது பங்குனி மாதமும் வெயில் அடிக்கும்

வெயிலில் மதுரை வெயிலில் வெயிலா மதுரை உணர்த்த முடியும் அப்புறம் பங்குனி மாசம் தான் உணர்த்த முடியும் கார்த்திகை மாசம் அப்ப மதுரை உணர்த்தும் போது பேனு கீழே விழுந்துச்சா கிளவின் பக்கத்துல போறாரு ஆறு அவளங்கப்பயா அப்ப எதுக்கடா போனேன் அத்தாடி நம்ம உண்டாட்டி மதுரை உணர்த்துடா நம்ம உண்டாட்டியா அவன் கிளவன் கிளவன் முண்டாட்டியா அப்போ மதுரை பிடிக்கும் போது கிளவி பிள்ளை வற்று இது என்னாம்மா இருக்கு நான் போய்ட்டு வர்றேன் வேணாம் நான் குறி வத்து பொல ஏ என்ன என்ன ஏன் மதுரை ஓனத்தனே மாதம் என்ன ஒரு கொஞ்சம் கூட ஒரு அருகதை இல்லாமல் வேணா ஏன் எடுங்க கோடாய் நான் வேற கோடாய் பாத்து சொல்லி வரேன் பாரு நீ அப்படியே ஆச்சிர பிறந்த golongan கிழவனுக்கு தண்ணி மோந்து கொண்டு வரேன் அப்பன் சொல்ற அப்ப கிழவனுக்கு விக்குது அந்த பிறந்த golongan மாட்டு வண்டிய பத்திக்கிட்டு கிழவனா ஆஜபத்ரிய தூக்கிட்டு போறேன் உன்னை நான் கொண்டுட்டு உள்ள ஓணா கூட பரவாயில்லடா ஆஸ்பத்திரி உள்ள ஓணா உள்ள கெட்டா அது பாஜா ஐயா ரிக்கார்டு சிட்டா காட்டுறான்டா ஐயா காவல்துறை இருக்காக இருக்குல்ல ஐயா இதை எழுதி வச்சுக்கோங்க ஐயா நாளை பின்னே வந்தால் தேவைப்படும் ஐயா இவனோட நான் ஏழை ஏய் கொஞ்சம் கூட ஒரு ஆறு ஏய் ஒரு நம்பரமாக சொல்கிறா அப்போ ஆஸ்பத்திரிக்கு போனால் கிளமி நிறமாதான் கருப்பாமா இருக்கா இன்னும் குறியே பார்க்க வேணாம் டயசு ஏ குண்டக்கம் மண்டக்கம் கோபம் வந்துடும்

சாமி ஊடு வாyin சும்மா இல்ல சாமியே வாஞ்சால ஒரு வருஷம் எப்படித்தான் ஒரு வருஷம் அந்த காலத்துல அப்படி இருந்திருக்க பா தெய்வம் சொல்ல சொன்ன சொல்லு மாறாம செஞ்சிருக்க இப்ப பாரு அப்ப கிளவி வீட்டுக்கு வந்தவனே வயசுக்கு வாரா யே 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 என்னாச்சு என்ன என்ன

அலர்வையில் சுடாடா கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது வாழைப்பழம் கொண்டு போனா கிழவனுக்கு கோமனத்தை காணாம் கிளவி அவுத்திருப்பா ஏன்னு கேள்வா மறைச்சு கேள் ஏன் கோமன் எல்லாம் ஓட்ட கோமணத்துல எல்லாம் ஓட்ட விழுந்தா அதை போய் திருப்பி கெட்டுவாங்களா அப்ப கிழவி திருப்பியுமா எங்க இறகு நான் என்ன இன்னொரு இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு ஊம் போட்டு அந்த காசை வாங்கிட்டு போறேன் அப்ப மாடு கண்டு ஓடுது மாடா இருந்தா கண்டுதான் போடும் அப்புறம் என்ன போடுவான் கண்டு ஓட்டம் மாட்டுக்கு நாலு காம்புடாட்டா இங்க மைசூருக்காரங்களை கூட காணா அவங்க போயிட்டாங்க வைத்தியர் அவங்க போயிட்டாங்களா இந்த மைக்கு ரெண்டு போயிட்டு போச்சு அப்ப கிளவி பாலு கறக்குறா என்ன தம்பல் எட்டுறா ஐயா அந்த மாடு எங்க வெட்டி கிடக்கு அதை சொல்லுங்க அப்பா காசு வ காசு வரத்தில் கொஞ்சம் கட்டி வாங்க நம்ம மா ஊருக்கு காய் கட்டிடுவான் அவள் கூட பிரிச்சிக்கிடுவா என்ன தமிழ் இல்லைன்னா ஒரு ஊரே போதும்டா இல்லை ஒரு ஒன்றையுமே போதும்டா அப்போ கரக்க கரக்க பாலில் மிளகா பொடி வடியுது சுவா ஏண்டா காம்பா அது ரைஸும் இல்லை கால் தூக்க எறிடுச்சி ஒருக்க எல்லாம் தெரியுங்களா அவள் என்னையை மிதிக்கிறதுக்காக இல்லை காடு தூகேர்னா அப்படி ஒரு அப்படியே ஏய் அப்ப குலஜாமிக்கு கியூப் கடாவெட்டி பொங்க வைக்க போறாக அத இதானே கிளம்பே பத்தி போற மாடி காரி மாட்டுக்கு ரெண்டு கால் ஹாஹா காலை மாட்டுக்கு காரி மாட்டுக்கு ரெண்டு கால் காரி மாட்டுக்கு செவள மாட்டுக்கு பொத்த கால் வண்டியை பத்தி போمود வண்டிலே 150 பேரு ஏறறேன்

கிழவே முள்ள சுத்தம் பண்ணி பாக்குறாரு அண்ணே முனிய கல்லுருவத்துல நிக்கிறான் ஆமா முனி என்னைக்குமே கல்லுருவம் தானா அப்ப கிழவி கம்மா தனிய மோந்து கல்ல அழகுறா தொண்டி ஏழு கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்லுடா எங்கே எங்க இருந்தா தவறி இருந்தா தொண்டி ஏழு கிலோமீட்டரு அப்பாடி ஆத்தா மயிலு கல்லா போச்சுன்னு கிழவே கல்ல பரட்டி ஒன்றியா நாமக்கல் மூணு கிலோமீட்ரா சரிதானப்பா தானப்பா எனக்கு நல்லா இருக்கு நேர கிளம்பலாம் குறி பார்க்க வேணும் எதே ஒரு கொஞ்சமாவது ஒரு நம்பர் மாதிரி சொல்லுங்க இங்கேருந்து தொண்டு ஏழு கிலோமீட்டருன்ற தேர்வு வீடு அந்த காசை வாங்க நான் தார் திருப்பி நாமக்கல் எத்தனை கிலோமீட்ரு அதெல்லாம் ஞாபகம் தெரியும் கல் அழைச்சிட்டு பார்க்குறாங்க அது ஆலா பிளாஸ் கல்லுடா

உருட்டு உருட்டு சுத்தமான நல்ல நெய் உருட்டு பொங்க வைக்க போகும் போது வரக்குது வராக்குது போயிட்டேன்டா உனக்கு நல்லது குறை காசை வாங்க மாட்டேன் அட்வான்ஸோட பிறந்த உள்ள பொங்க கின்றேன்

அசோகா அசோகா இவன் சந்தோஷ் சந்தோஷா சந்தோஷிருப்பேன் அண்ணன் நடந்து அபஜரமா கைமீஜி அண்ணன் அண்ணு நடந்து நடரடி போட்டி ஜெயினே